வழக்கமாக சீமான் தம்பிகளை நாம தான் அன்போட அடைமொழி வச்சு அழைப்போம். தற்குறி தம்பிகள், கூமுட்டை தம்பிகள், பழைய அஞ்சு காசு மாதிரி எதுக்குமே ஆவாத தத்தி முண்டங்கள், கிறுக்கு கூமுட்டைகள், நாலனா எட்டனா தம்பிகள்னு நாம தான் அவங்கள அன்போட அழைப்போம்.
இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்,
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல், ஆயிரம் ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
அப்படி சீமான் தம்பிகளை தற்குறி கூமுட்ட முண்டங்கள்னு நாமெல்லாம் அன்போடு அழைக்கும் போது அவனுங்கெல்லாம் நம்மள்ட்ட சண்டைக்கு வருவானுங்க. நீங்கெல்லாம் எங்களை எப்படி அப்படி சொல்லலாம்? நீங்க ஒரு அரசியல் பேசுறீங்க, நாங்க ஒரு அரசியல் பேசுறோம். நீங்க ஒரு கொள்கையை பேசுறீங்க, நாங்க ஒரு கொள்கையை பேசுறோம். அவ்வளவுதான். கருத்துக்கும் கருத்துக்கும் தான் சண்டையே தவிர நாங்க எப்படி தற்குறி கூமுட்ட முண்டங்களாவோம், அப்படி எப்படி நீங்க எல்லாம் சொல்லலாம் அப்படின்னு தம்பிகள்லாம் நம்ம மேல எகிருவானுங்க. ஆக்சுவலா அவனுங்க பேசுறதெல்லாம் கொள்கைன்னு நம்பிக்கிட்டு இருக்கிறானுங்கல்ல, அவனுங்க பேசுறதெல்லாம் அரசியல்னு நம்பிக்கிட்டு இருக்கிறானுங்கல்ல, அதனாலதான் அவனுங்களை தற்குறி கூமுட்ட முண்டங்கள்னு நாமெல்லாம் சொல்றோம். ஏன்னா அவங்க நொன்னம் பேசுறதெல்லாம் ஒரு அரசியலே கிடையாது. அவங்க நொன்னங்கிட்ட ஒரு கொள்கையும் கிடையாது, ஒரு கூந்தலும் கிடையாது. அவங்க நொன்னங்கிட்ட ஒரு உலக மகா மகத்தான கொள்கை இருக்கிறதா இவனுங்கெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கிறானுங்கல்ல, அதனாலதான் இவனுங்கெல்லாம் தற்குறிகள், தற்குறி முண்டங்கள். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். எங்களை எப்படி தற்குறிகள்னு சொல்லலாம்னு தம்பிகள்லாம் நம்ம மேல பாயிறானுங்கல்ல. நேத்து அவங்க நொன்னனே அதைத்தான் சொல்லியிருக்கிறாப்புல. அவங்க நொன்ன நம்மளையெல்லாம் தற்குறின்னு சொல்லல, தம்பிகளை தான் தற்குறிகள், கிறுக்கணுங்க, பைத்தியக்காரங்கன்னு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசியிருக்கிறாரு. அதுக்கு இந்த கூமுட்ட தம்பிகள்லாம் என்ன பண்ண போறானுங்கன்னு தெரியல. சூடு சொரணை இருக்கிறவனா இருந்தா சீமான அதை விட பல மடங்கு மோசமான கொடூரமான வார்த்தைகளை போட்டு திட்டணும். ஏன்னா அதுதானே மனித இயல்பு. சராசரி மனுஷன் அதைத்தானே செய்வான். இப்ப நம்மள ஒருத்தன் பைத்தியக்காரன், கூமுட்டை, தற்குறின்னு சொல்றானா நாம என்ன பண்ணுவோம்? திருப்பி அதை விட பல மடங்கு கொடூரமான வார்த்தைகளை போட்டு அவனை ஒரு காட்டு காட்டுவோமா இல்லையா? நியாயப்படி சீமான் தம்பிகள்லாம் அதைத்தான் செய்யணும். சீமான இதை விட பல மடங்கு கொடூரமான வார்த்தைகளை போட்டு சீமான ஒரு காட்டு காட்டணும். செய்வானுங்களா? பார்க்கலாம். நாம் தமிழர் தம்பிகளுக்கெல்லாம் சூடு சொரணின்னு ஏதாவது இருக்குதான்னு பார்ப்போம்.
சின்னம் ஏ உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். முட்டா முட்டா அவன் பிரச்சனை அவனுக்கு போட்டோ எடுக்கிறதுக்கு கிறுக்கு போய்.
சீமான் இப்படி பேசுறதெல்லாம் இது ஒன்றும் புதுசு கிடையாது. அந்த முட்டாளுக்கு அப்புறம் என்ன வார்த்தை வரும், பைத்தியக்காரனுக்கு அப்புறம் என்ன வார்த்தை வருங்கிறதெல்லாம் எல்லாத்துக்குமே தெரியும். அதுல ஒன்றும் ஒளிவு மறைவே கிடையாது. சீமான் என்ன சொல்ல வந்தாருங்கிறதுல ஒரு ஒளிவு மறைவும் கிடையாது. அது அத்தனை பேர்த்துக்கும் தெரியும். ஆக்சுவலா சீமான் எப்பயுமே இப்படிதான் பேசுவாரு. சீமான் வாயிலிருந்து இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் ரொம்ப சர்வசாதாரணமா வரும். பிச்சைக்கார பயலுக, பைத்தியக்கார பயலுக, பரதேசி பயலுக, அந்த ஸ்கூட்டியை எடுத்துக்கிட்டு அந்த பியூட்டி என்ன டியூட்டியை பார்க்க போறா, நூறு நாள் வேலையில உட்காந்து அத்தனை பேரும் சீட்டு ஆடிக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் சீமானோட வாயிலிருந்து ரொம்ப சர்வசாதாரணமா வரும். ஆக்சுவலா சீமான் எப்பயுமே ஒரு பண்ணைக்கார மனநிலையிலிருந்து தான் பேசுவாரு. பழைய ஜமீன்தார்கள் பண்ணைக்காரர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் அப்படிதான் பேசுவாங்க. அவங்க பண்ணையில வேலை செய்யற வேலையாட்களை எல்லாம் பாரதேசி பயல்கள் அவங்களுக்கெல்லாம் சோத்துக்கு வழி இல்லாம தான்டா இந்த வேலைக்கு வந்திருக்கிறீங்க, சோத்துக்கு வக்கு இல்லாத நாயகி தான்டா நீங்க அப்படின்னு ரொம்ப சர்வசாதாரணமா நேரடியாகவே சொல்லுவாங்க. அந்த மனநிலையிலிருந்து தான் சீமான் எப்பயுமே பேசுவாரு. ஆக்சுவலா சீமானோட அரசியலே அதுதான். சீமான் சொல்றாருல, நான் ஆட்சிக்கு வந்தேன்னா ஆட்டு பண்ண போடுவேன், அதுல நீங்க அத்தனை பேரும் புழுக்கல்லணும்னு. அதுவே ஒரு பண்ணைக்கார மனநிலை தான். சீமான் ஆட்டு பண்ணையும் மாட்டு பண்ணையும் வச்சிருக்கிற ஒரு பண்ணைக்காரர், ஒரு ஜமீன்தாரு. நாமெல்லாம் அவரோட ஆட்டு பண்ணையிலையும் மாட்டு பண்ணையிலையும் சாணியையும் புழுக்கையும் அல்ற கொத்தடிமைகள். அதுதான் சீமானோட அரசியலை. அதைத்தான் சீமான் கொஞ்சம் நாசுக்கான வார்த்தையில சொல்லிட்டு இருக்கிறாரு. ஐயாயிரம் ஏக்கர் ஆட்டு பண்ணை, அதுல உற்பத்தி ஆகிற பொருட்களை எல்லாம் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுவேன்னு அதை கொஞ்சம் பாலிஷ் போட்டு சொல்லிட்டு இருக்கிறாரு. மற்றபடி அது பழைய பண்ணைக்காரனுங்க பேசுற பேச்சு தான். சீமான் ஆட்டு பண்ண முதலாளி, நாம் அதுல புழுக்கல்ற கொத்தடிமைகள், அவ்வளவுதான். முடிஞ்சா தம்பிகள்லாம் இதை புரிஞ்சுக்குங்க. சரி, மேட்ருக்கு வர்றேன். சீமான்ட்ட செல்ஃபி கேட்டு செருப்படி வாங்கினான் பாத்தீங்களா அந்த தம்பி. அநேகமா அவன் புது தம்பியா தான் இருப்பான். அதிகபட்சமா ஒரு ஆறு மாசம் டு ஒரு வருஷத்துக்குள்ளதான் அவன் தம்பியா மாறி இருப்பான். அதனாலதான் அண்ணன் யாருங்கிறத பத்தியும் அவனுக்கு சரியா தெரியல, அண்ணனை எப்படி கையாளணுங்கிறத பத்தியும் அவனுக்கு எந்த புரிதலும் இல்லை. சும்மா குத்து மதிப்பா மேடையில ஏறி செருப்படி வாங்கிட்டான். இதுவே கொஞ்சம் பக்குவப்பட்ட பழைய தம்பிகளா இருந்தானுங்கன்னு வச்சுங்க, ஒரு அஞ்சாறு வருஷம் தம்பியா இருக்கிற அனுபவம் மிக்க தம்பிகளா இருந்தானுங்கன்னு வச்சுங்க, அவனுங்களுக்கு தெரியும் அண்ணன் யாரு, அவரை எப்படி டீல் பண்ணணும்னு. அப்படியே மேடை ஏறும் போத ஒரு அஞ்சாறு ஐநூறு ரூபா நோட்டை அப்படியே விரிச்சு பிடிச்சி விசிறிக்கிட்டே ஏறி இருந்தான்னு வைங்க, அவ்வளவுதான். அந்த இடத்துல நடந்த சீனே வேறையா இருந்திருக்கான். அவ்வளவுதான் அண்ணன் பாட்டாவது ஓட்டாவது வேட்டாவது அத்தனையும் தூக்கி குப்பையில எரிஞ்சிட்டு நேரா பல்ல இழிச்சுக்கிட்டு நேரா போயிருப்பாப்புல. தம்பி உனக்கு ஒரு செல்ஃபி என்னடா தம்பி, ஓராயிரம் செல்ஃபி எடுத்துக்க. செல்ஃபி கேமராவில் எடுத்தா படம் அவ்வளவு கிளியரா வராது. நான் கேமராமேனை விட்டு படம் எடுக்க சொல்றேன், நீ அவர்கிட்ட பகிரி நம்பரை கொடுத்துரு, அவரு படத்தை பகிரியில பக்காவா அனுப்பிச்சு வச்சிருவாரு அப்படின்னு அண்ணன் அந்த தம்பியோட பாக்கெட்டுக்குள்ளேயெல்லாம் எட்டி பார்த்து தொலைவி இருப்பாப்புல. ஏண்டா தம்பி இந்த அஞ்சாறு ஐநூறுரூவா நோட்டு தான் இருக்குதா, மேற்கொண்டு எதுவும் இல்லையா? திரள் நிதி இல்லைன்னா எப்படா தம்பி தமிழ் தேசியத்தை வளர்க்குறது, எப்படா அண்ணன் நாடாளுறது அப்படின்னு அவனோட கட்டி கொலாவி கொஞ்சிருப்பாப்புல. ஆனா பாவம் இந்த செல்ஃபி எடுக்க போன தம்பிக்கு அதெல்லாம் ஒன்றும் விவரம் தெரியல. கத்துக்குவான், இன்னும் ஒரு அஞ்சாறு மாசத்துல கத்துக்குவான், அத்தனையும் கத்துக்குவான். மற்றபடி இந்த செல்ஃபி மேட்டர்ல தம்பிகள் இதுக்கு ஒரு முட்டு ஒன்று கொடுக்கலாம். அதாவது அண்ணன் அங்க உணர்ச்சி வசப்பட்டு பாட்டெல்லாம் பாடி ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த சமயத்துல இந்த கிறுக்கம் போய் செல்ஃபி கேட்டா யாரா இருந்தாலும் டென்ஷன் ஆவாங்க தானே, யாரா இருந்தாலும் அப்படிதானே பிஹேவ் பண்ணுவாங்க, மற்ற அரசியல்வாதிகளா இருந்தாலும் அப்படிதானே பிஹேவ் பண்ணுவாங்க. அப்புறம் என்ன எங்க நொண்ணனை மட்டும் இதுக்கெல்லாம் குறை சொல்றீங்க அப்படின்னு கூமுட்ட தம்பிகள்லாம் இதுக்கு முட்டு கொடுக்க முயற்சி பண்ணலாம். அதுக்கு என்ன பதில்னா, அதை தாண்டா கூமுட்டைகளா நாங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். உங்க நொன்னனும் ஒரு சராசரி அரசியல்வாதி தான், அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கங்க. அவர் என்னமோ அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் தட்டி கேட்கறதுக்காக வானுலகத்திலிருந்து புதுசா அவதாரம் எடுத்து வந்த ஒரு கடவுளின் அவதாரம்ங்கிற ரேஞ்சுக்கு நீங்க எல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படிலாம் ஒரு கூந்தலும் கிடையாது. உங்க நொன்னனும் ஒரு சாதாரண அரசியல்வாதி தான். அவர் பேசுற புரட்சிகர அரசியல் புனிதமான அரசியல்னெல்லாம் ஒரு புண்ணாக்கம் கிடையாது. அதெல்லாம் கடைஞ்செடுத்த பித்தலாட்டம். அப்படி ஒரு அரசியலே உலகத்துல கிடையாது அப்படிங்கிறத தான் நாங்களும் சொல்றோம். இதை இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லணும்னா, இப்ப மற்ற அரசியல்வாதிகள் மேடையில பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி யாராவது செல்ஃபி கேட்டு மேடையில ஏறுறாங்கன்னு வச்சுங்க, அவங்க எல்லாம் பதட்டம் ஆவாங்க, அது உண்மை. ஆனா இப்படி முட்டா பீஸு கிறுக்கன் பைத்தியக்காரன்லாம் யாரும் பேச மாட்டாங்க, அமைதியாக தான் இருப்பாங்க. அந்த வகையில பார்த்தா உங்க நொன்ன ஒரு சராசரி அரசியல்வாதி கூட கிடையாது. ஒரு சராசரி மனுஷங்கிட்ட இருக்கிற பக்குவம் கூட உங்க நொன்னங்கிட்ட கிடையாது. அதுதான் பிராக்டிக்கலான உண்மை. அதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. நீங்க என்னமோ உங்க நொன்னனை தேவதூதங்கிற ரேஞ்சுக்கே கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. உங்க நொன்ன ஒரு சராசரி மனுஷங்கிற அந்த இதுக்கே ஃபிட்டு கிடையாது. இந்த மாதிரி ஒரு சராசரி மனுஷனுக்கு உண்டான தகுதியே கொஞ்சம் கூட இல்லாத ஒரு ஆள்கிட்ட அதிகாரம் கிடைச்சா நாமெல்லாம் என்ன ஆகுறது? கூமிட்ட தம்பிகள்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஆக்சுவலா சீமான் பேசுறதெல்லாம் அரசியலே கிடையாது, அது ஒரு ஜனநாயக அரசியலே கிடையாது. சீமான் பேசுறதெல்லாம் ஒரு கடைஞ்செடுத்த சர்வாதிகாரம். நாம எல்லாரும் சேர்ந்து நமக்குண்டான நல்லது கெட்டதுகளை பத்தி பேசி முடிவு பண்ணுவோம்னு சொன்னா அதுதான் ஜனநாயகம். ஆனா சீமான் பேசுற அரசியல் அது கிடையாது. எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு புத்தி சொல்ற அளவுக்கு தமிழ்நாட்டில் எவனுக்குமே யோகிதை கிடையாது, எனக்கு தெரியாத விஷயம்னே இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது, நான் நினைக்கிறபடி தான் நீங்க எல்லாம் வாழணும், உங்களுக்கு எது நல்லதுன்னு நான் சொல்லுவேன், அதன்படி தான் நீங்க எல்லாம் வாழணும், நீங்க என்ன செய்யணுங்கிறதையே நான் தான் முடிவு பண்ணுவேன், என்ன மீறி இங்க யாரும் எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் சீமான் பேசுற அரசியலை. சீமானோட சர்வாதிகார அரசியலுக்கு உதாரணம் சொல்லணும்னா, இப்ப சீமான் என்ன சொல்றாரு, நான் ஆட்சிக்கு வந்தேன்னா பெப்சி கோக் உட்பட அத்தனை குளிர்பானங்களையும் தடை பண்ணிடுவேன், இளநீரை தமிழ் தேசிய பானமா அறிவிப்பேன், அத்தனை பேரும் அதைத்தான் குடிக்கணும் அப்படின்னு சொல்றாருல. இதை மேம்போக்கா பார்க்கறதுக்கு ரொம்ப புரட்சிகரமான ஒரு விஷயம் மாதிரி தோணும். ஏன்னா பெப்சி கோக்கெல்லாம் ரொம்ப கெட்டது, இளநீ தான் ரொம்ப நல்லது, அது உங்களுக்கு புரட்சிகரமா தோணலாம். ஆனா உண்மையில அது புரட்சி கிடையாது, அது கடைஞ்செடுத்த சர்வாதிகாரம். ஆக்சுவலா சீமான் என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் உங்களுக்கெல்லாம் என்ன நல்லதுன்னு நினைக்கிறேனோ அதைத்தான் நீங்க குடிக்கணும். இல்ல எங்களுக்கு நல்லது கெட்டதை பத்தி எல்லாம் அக்கறை கிடையாது, நாங்க எதை வேணும்னாலும் குடிப்போம், எங்களுக்கு சாய்ஸ் வேணும்னு கேட்கிற உரிமையே நமக்கு கிடையாது, நமக்கு சாய்ஸே கிடையாது. சீமான் நாமெல்லாம் என்ன சாப்பிடணும்னு நினைக்கிறாரோ, நமக்கெல்லாம் என்ன நல்லதுன்னு அவரு நினைக்கிறாரோ அதைத்தான் நாம சாப்பிடணும். அவர் பழைய சோறு தான் நமக்கு நல்லதுன்னு நினைச்சாருன்னா நாம அதை தான் சாப்பிடணும். பச்சை மிளகாயை கடிச்சிக்கிட்டு பழைய சோத்தை குடிக்கிறது தான் நமக்கு நல்லதுன்னு சீமான் நினைச்சா அதை தான் நாம சாப்பிடணும். இல்ல நல்லது கெட்டதை பத்தியெல்லாம் எங்களுக்கு பெருசா அக்கறை கிடையாது, எங்களுக்கு மட்டன் பிரியாணி தான் வேணும் அப்படின்னு கேட்கிற அந்த உரிமையே கிடையாது சீமானோட ஆட்சியில. ஏன்னா திரும்பவும் சொல்றேன், சீமானுக்கு எல்லாமே தெரியும். சீமானுக்கு தெரியாத விஷயம்னே ஒண்ணு இந்த உலகத்துல கிடையாது. சீமான் என்ன நினைக்கிறாரோ அதுதான் நமக்கெல்லாம் நல்லது, அப்படிதான் நம்பணும். அதை தவிர நமக்கு வேற எந்த வாய்ப்பும் கிடையாது. இதை இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, குழந்தைகளுக்கு தடுப்பூசி போடலாமா வேண்டாமாங்கிறத பத்தி டாக்டர்களோ சுகாதாரத்துறையோ எல்லாம் முடிவு பண்ண முடியாது, சீமான் தான் முடிவு பண்ணுவாரு. ஏன்னா சீமானுக்கு எல்லாமே தெரியும். சீமானுக்கு யோசனை சொல்ற அளவுக்கு தமிழ்நாட்டுல எவனுக்குமே யோகிதை கிடையாது. டாக்டர்கள்லாம் போய் சீமான்ட்டா, யோ லூசு கூந்தல, தடுப்பூசி எல்லாம் போட்டுதாயே ஆகணும், அதெல்லாம் காலத்தின் கட்டாயம், தடுப்பூசி பல நோய்கள்ல இருந்து மனுஷனை காப்பாத்தி இருக்குது, அதுக்கு ஆயிரம் ஆதாரங்கள் இருக்குது, அப்படியெல்லாம் சீமான்ட்ட பேசவே முடியாது. அவருக்கு எல்லாமே தெரியும். அவர் முப்பாட்டம் என்ன பண்ணுனானோ அதைத்தான் பண்ணணும் பாரு. அதே தான் இந்த ஆடு மாடு மேய்க்கிற கதைக்கும். அண்ணன் நாளைக்கு ஆட்சிக்கு வந்து ஐயாயிரம் ஏக்கர்ல ஆட்டு பண்ணையும் மாட்டு பண்ணையும் போட்டாரு. அதுல அத்தனை பேரும் போய் புழுக்கல்றான். புழுக்கல்ற வேலை ரொம்ப மொக்கையா இருக்குது. என்னடா இதெல்லாம் ஒரு வேலையா? இங்க இருக்கிற ஆடு போடுற புழுக்கையை அள்ளி அந்த பக்கம் கொட்ட வேண்டியதா இருக்குது, காலையிலிருந்து இதையே செய்ய வேண்டியதா இருக்குது, இது ரொம்ப கஷ்டமா இருக்குது, இதுல ஒரு சுவாரஸ்யம் இல்லை. சரி அண்ணங்கிட்ட போய் வேற வேலை கேட்போம் அப்படின்னு கேட்க போனோம்னா அவ்வளவுதான், பச்சை மட்டையை வச்சு தோலை உரிச்சு எடுத்துருவாரு. ஏண்டா உங்க முப்பாட்டினங்கள்லாம் இதைத்தாண்டா பண்ணிக்கிட்டு இருந்தானுங்க, உங்களுக்கு மட்டும் என்னடா கேடு, மூடிக்கிட்டு போய் அல்லுங்கடா அப்படின்னு பச்சை மட்டையை வச்சு உரிச்சு எடுத்துருவாரு. அதனால கூமுட்டை தம்பிகள்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மற்றபடி சீமான் உங்களை எல்லாம் முட்டா புன்னகை, கிறுக்கு கூந்தலானையா, பைத்தியக்கார நாயகன்னு பல விதமான வார்த்தைகளை போட்டு திரும்ப திரும்ப அழுத்தம் திருத்தமா திட்டியிருக்கிறாரு. அதுக்கு பதிலுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க? ஏன்னா உங்களுக்கெல்லாம் சூடு சொரணின்னு ஒன்று இருக்குது தானே. அதனால பதிலுக்கு சீமான என்னென்ன வார்த்தைகளை போட்டு திட்ட போறீங்க அப்படிங்கிறத நான் கேட்டே ஆகணும். I am waiting. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.